காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 471. துதியின் சாரம், சம்சார துன்ப நீக்கம். முதல் ஸ்லோகத்தில் தாரய சம்சார சாகரத என்று சம்சார சாகரத்திலிருந்து அக்கறை சேரு என்று பிரார்த்தித்தார். அடுத்த ஸ்லோகத்தில் சம்சார பயத்தையும் வேதனையையும் சிதைக்க வல்லதான பாதார விந்தத்தை நமஸ்கரிக்கிறேன், பவபய கேதச்சிதே வந்தே என்றார். மூன்றாவதில் சம்சாரத்தை பற்றி ரெஃபரன்ஸ் இல்லை. பரமாத்ம ஜீவாத்மாக்கள் ஒன்றே ஆனாலும் விவகாரத்தில் சமுத்திரமும் அலையும் மாதிரி இருப்பவர்கள் என்று அதில் சொல்கிறார். யோசித்து பார்த்தால் இதிலும் சம்சார சமாச்சாரம் உட்கிடையாக இருக்கிறதே. விவகார நிலை என்பதுதான் சம்சாரம், அதையேதான் பொதுவாக சமுத்திரம் என்பது. முதல் ஸ்லோகத்தில் வரும் சாகரம், ஆறாவதிலே வரும் ஜலதி என்பனவற்றுக்கு சமுத்திரம் என்றே அர்த்தம். இந்த சம்சார சமுத்திரத்திலே அடிபட்டு முழுகி போகாமல் இருக்க வழி இப்படி இதிலே துவைத்தமாக உள்ளபோது கூட நாம் இந்த சமுத்திரத்தின் அங்கம் அல்ல, பரமாத்ம சமுத்திரத்தின் அங்கம்தான். அதன் அலைதான் அலை சமுத்திரத்தில் ஒடுங்கி ஒன்றாய் விடுகிறது போல நாம் பரமாத்மாவிலேயே ஐக்கியமாகிவிட வேண்டியவர்கள்தான் என்ற நினைவுடன் இருப்பதே ஆகும். சமுத்திரம்தானே அலையாக ஆகியிருக்கிறது, அப்படி பரமாத்மா அல்லவா நாமாக ஆகியிருப்பது? அவன் நினைவோடு அவனுடைய அலை நாம் என்ற உறுதியோடு இருந்தால் இந்த சம்சார சமுத்திரம் நம்மை என்ன பண்ண முடியும் என்று மூன்றாம் ஸ்லோகம் எண்ண வைக்கிறது. அத்வைத பார்வையில் பார்த்தபோது அதில் துவைதத்தின் எளிமை தாழ்மை இருப்பதாக சொன்னேன். துவைதமான சம்சாரத்தின் கோணத்தில் பார்க்கும்போது சமுத்திரத்துக்கு வேறாக இல்லாத அலை மாதிரி பரமாத்மாவுக்கு நாம் என்கிற கருத்தே அத்வைதத்தின் கம்பீரத்தை நமக்கு அழுமூஞ்சி சம்சாரத்திலும் ஊட்டுவதாக தெரிகிறது. நாலாம் ஸ்லோகத்திலும் சம்சாரத்தை பற்றி வருகிறது. பகவத் தரிசனம் கிட்டிவிட்ட பின் சம்சாரத்தின் அழிவு எப்படி ஏற்படாமல் இருக்கும்? ந பவதி கிம் பவதிரஸ்கார என்று அது கேட்கிறது. அடுத்த ஸ்லோகத்தில் சம்சார தாபத்தில் பீதியுற்ற தம்மை பகவான் பரிபாலிக்க வேண்டிக் கொண்டார். பவதாப பீதோகம் என்று அதில் வருகிறது. கடைசியான ஆறாவதில் சம்சார சமுத்திரத்திலிருந்து அமிர்தமான ஆத்ம தத்துவத்தை கடைந்து கொடுக்கும் மத்தாக பகவானை வர்ணிக்கிறார். ஆக சமய அனுஷ்டானங்கள், ஆத்மீகமான சாதனைகள் ஆகிய எல்லாவற்றுக்கும் ஒரே லட்சியமான சம்சார கஷ்ட நிவர்த்தியை பக்தியில் ஆரம்பித்து பெற முயல்வதே ஷட்பதியின் சார தத்துவம் என்று தெரிகிறது. பரமம் தரம் அபநய துவம் மே என்று இந்த ஸ்லோகம் முடிகிறது. தரம் என்றால் பயம் என்று அர்த்தம். மே எனக்கு, பரமம் மிகுந்த, தரம் பயத்தை, துவம் நீ, அபநய போக்குவாயாக.
உருப்படுவோமா மாட்டோமா, கதிமோட்சம் கிடைக்குமா கிடைக்காதோ என்கிற பயம், மரண பயம், மறுபடியும் ஜன்மா வந்துவிடுமோ என்கிற பயம், நம் பாபங்களை நினைத்து நரக பயம், இப்படி பல தினுசாக படுகிற பெரிய சம்சார பயத்தை போக்க பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார்.